காதல் பிறக்கிறதே அத்தியாயம் ஆறு. சாப்பிட போறேன்னு எங்கே இழுத்துட்டு வந்துகிட்டு இருக்கிற? இது ஏதோ பெரிய ஹோட்டல் மாதிரி இருக்குது. ஆமாண்டி, இன்னைக்கு நம்ம கூட படிக்கிற பூஜா இருக்கால்ல, அவளோட பர்த்டே. இன்னைக்கு பார்ட்டி தரேன் வான்னு சொல்லி இருந்தா. நீ சொன்னால் வரமாட்ட, அதுதான் இப்படி பொய் சொல்லி இழுத்துட்டு வந்தேன். எதுக்குடி வேண்டாத வேலையெல்லாம்? எனக்கும் அவளுக்கும் சரியாக செட் ஆகாது. ஏற்கனவே என்னை பார்க்கும் போதெல்லாம் முறைப்பா, அது ஒரு சிடுமூஞ்சி. விடு, ஆனால் நீ கலகலப்பானவ. அது மட்டும் இல்லை, காலேஜ் முடிய போகுது. இவளுக்கு தான் நம்ம செட்லேயே கடைசி பர்த்டே. இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டுங்க சர்க்கிளில் யாருக்குமே பர்த்டே வரப்போகிறதில்ல. அப்போ வந்து கலந்துக்கணும் இல்லையா? இன்னைக்கு எல்லாருமே இங்கே ஆஜராயிட்டாங்க வா என இழுத்து கொண்டு நகர ஒரு பெரிய டேபிளில் ஏற்கனவே நண்பர்கள் கூட்டம் மொத்தமாக அமர்ந்திருந்தனர். இவளுமே அங்கே சென்று கலந்து கொண்டாள். திவ்யாவின் காதருகே வந்து, நான் எந்த கிஃப்ட்டும் வாங்கலை. அந்த கவலையெல்லாம் உனக்கு வேண்டாம், உனக்கு சேர்த்து நானே வாங்கிட்டேன். ரெண்டு பேரோட பேருமே எழுதிட்டேன், ஒன்றும் கவலைப்படாத. அப்புறமா மறந்துடாமல் கிஃப்ட் வாங்கினதுக்கான பாதி காசை எனக்கு நீ அப்புறமா கொடுத்துரு என்று சொன்னவள் பூஜாவிற்கு அருகே சென்று, hi Pooja, happy birthday to you என்று சொல்ல அருகே சாராவுமே அவளை பார்த்து புன்னகைக்க, சாரா வந்தது அவளுக்கு அத்தனை மகிழ்ச்சி. சட்டென அருகே இழுத்தவள் இறுக அணைத்து கொண்டாள். I am sorry, சின்ன சின்ன விஷயங்களுக்கு நிறைய முறை நான் உங்ககிட்ட முகத்தை திருப்பிக்கிட்டு போயிருக்கிறேன். ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் கரெக்டாக வந்திருக்கிற, ரொம்ப நன்றி என்று சொல்ல, ஹேய் என்னது, நம்ம ஃப்ரெண்டுங்க, நமக்குள்ளே எதுக்கு சாரி எல்லாம், அதெல்லாம் தேவையே இல்லை. நிஜமாவே எனக்கு இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள்னு தெரியாது, நீ என்கிட்ட சொல்லலை. இந்த திவ்யா தான் பிடிவாதமாக என்னை இழுத்துட்டு வந்தா. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி உன்னை இங்கே பார்த்ததில். உன்னோட ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, தேவதை மாதிரி அழகாக இருக்கிற. மனசுக்குள்ளே எந்த வருத்தமும் இல்லாமல் சொல்கிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என சொல்லிவிட்டு நகர அதன் பிறகு நேரம் கலகலப்பாகவே நகர்ந்தது. திவ்யாவோடு அரட்டை அடித்து கொண்டு நேரம் நகர்ந்து கொண்டிருந்தது. ஒவ்வொருவருமே வர கலாய்த்து கொண்டு நேரம் நகர சற்று நேரத்திலெல்லாம் இவளோ அங்கே வந்து அமர்ந்து சாப்பிடுபவர்கள் ஒவ்வொருவரையுமே பார்த்து திவ்யாவிடம் கமெண்ட் சொல்ல ஆரம்பிக்க, திவ்யாவோ சிரிப்பை அடக்க முடியாமல் விழுந்து விழுந்து சிரித்து கொண்டிருந்தாள். சிரிக்காதடி, எல்லாரும் ஒன்றை தான் பார்க்குறாங்க. நான் என்ன பண்ணுறது, தெரியாதனமாக இந்த இடத்துக்கு ஒன்றை அழைச்சிட்டு வந்துட்டேன். பேசாமல் ரூம்லையே இருந்திருக்கலாம் போல இருக்குது. என்னால் சுத்தமாக முடியல. நீ சாப்பிட்டியா இல்லையா என கேட்க, அப்போதுதான் அந்த நெடியவனை இவள் கவனித்தாள். அன்றைக்கு தந்தையிடம் பேசிவிட்டு சென்றவன் இப்போதுமே முகம் இறுக்கமாகத்தான் இருந்தது. அன்றைக்கு கூடவே வந்திருந்த ஆள் கிடையாது. இவன் மட்டும் தனியாக வந்திருந்தான். சற்று தொலைவில் இருந்த ஒரு டேபிளில் அமர்ந்து யாருக்காகவோ காத்திருந்தது போல தெரிய ஒரு நிமிடம் பார்த்தவளுக்கு சரியாக அடையாளம் தெரிந்தது. இவனா, இந்த பொறுக்கியா இங்கே வந்து இருக்கிறான் மனதிற்குள் நினைத்தபடி பார்த்து கொண்டிருக்க சற்று நேரத்திலெல்லாம் வயதான இன்னொருவர் அவனுக்கு எதிரே வந்து அமர்ந்திருந்தார்.
இருவரும் காரசாரமாக பேசிக்கொள்வது தூரத்திலிருந்து பார்க்கும்போது தெரிந்தது. அவனின் முகத்தில் சிரிப்பு என்பதே இல்லை. பிடிவாதம், கர்வம், திமிர் என மொத்தமாக போட்டியிட பேசிக்கொண்டிருந்தான். எதிரே இருந்தவரும் சற்று பயந்தபடி பதில் கொடுத்து கொண்டிருக்க இங்கிருந்து பார்த்தவளுக்கு கோபம் சுறுசுறு என ஏறியது. நீ அப்பா கிட்ட மிரட்டுற மாதிரி தான் அத்தனை பேர்கிட்டையும் பேசுகிற இடியட். இவனும் இவனோட மூஞ்சியும் ஆளப்பாரு என மனதிற்குள் அர்ச்சனை செய்து கொண்டிருக்க திவ்யாவோ அப்போதுதான் எதையோ கேட்டுக்கொண்டே இவளுக்கு அருகே வந்து நின்றாள். போகலாமா? என்ன பேசுகிற? என்ன ஆயிடுச்சு என்று சொல்ல, என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலை, போகலாம், நம்ம ஹாஸ்டல் ரூமுக்கு போகலாம். சற்று கோபமாகத்தான் இவள் சொன்னது. இது நல்லா தானே போய்கிட்டு இருக்குது, பூஜா தான் நல்ல விதமாக பேசினாலே. இல்லை பூஜாவோட ஃப்ரெண்டுங்க யாராவது உன்கிட்ட தப்பாக பேசிட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. அப்புறம் என்ன, ஏன் இப்படி இருக்கிற? அதுவா, அந்த டேபிளில் இருக்கிறான் பாரு, அந்த ஆள் தான் அன்னைக்கு அப்பாவை பார்க்க வந்தது என்று சொல்ல சட்டென திரும்பி பார்த்தவள், wow very handsome, looking smart என்று சொல்ல, நீ தான் மெச்சுக்கணும், பார்த்தா அப்படியெல்லாம் தெரியல, கடு கடுன்னு எப்படி இருக்கிறான் பாரு, ஒரு கை கடுகை எடுத்து மூஞ்சியில் போட்டால் அப்படியே படபடன்னு பொரியும் தெரியுமா? அப்படியா சொல்கிற? எனக்கு பார்த்தா அப்படியெல்லாம் தெரியல. இன்னும் சொன்னால் இவனும் கூட ஒரு மாதிரியான அழகு தான். அவன் அழகாக இருக்கிறாண்டி, உனக்கு தான் தப்பு தப்பாக தெரியுது, அவனை பாரு என்று சொன்னபடியே அங்கிருந்தவளை பார்க்க அவனுமே இவர்களைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். நம்மளைத்தான் பார்க்குறான், அங்கே பாரு என்று திவ்யா சொல்ல, கொஞ்சம் பேசாம வரியா என அவளை அடக்கினாள். எனக்கு எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, வா நம்ம பூஜை கிட்ட சொல்லிட்டு கிளம்பலாம் என்று சொன்னவள் சற்று நேரத்திலெல்லாம் புறப்பட்டு இருந்தாள். இவள் சற்று முன்பாகவே இங்கே கிளம்பி வந்திருக்க அதன் பிறகு சற்று நேரம் கழித்து திவ்யா இவளோடு வந்து இணைந்து கொண்டாள். சற்றே முகம் கோபமாகத்தான் இருந்தது. என்ன ஆச்சு, எதுக்காக கோபமாக இருக்கிற, உன் முகம் சரியில்லையே என்று திவ்யாவை பார்த்து கேட்க, நீ சொன்னது கரெக்டு தான், அவன் சரியான சிடுமூஞ்சி தான். கிளம்பும்போது அப்போ தான் அவன் வெளியே போய்கிட்டு இருந்தான், தெரியாமல் லேசாக இடிச்சிட்டேன். என்ன பேச்சு பேசுகிறான் தெரியுமா, இடியட், அவ்வளவு திட்டு திட்டுறான், என்னமோ பொண்ணுங்க எல்லாம் வலிஞ்சுக்கிட்டு மேலே இடிக்கிற மாதிரி அப்படி ஒரு ரியாக்ஷன். எனக்கே கடுப்பாயிடுச்சு. இவனை விட அழகான ஆள் எத்தனை பேரை பார்த்துருக்கிறேன் தெரியுமா, என்னமோ இவன் தான் உலக அழகன் மாதிரி என்று சொல்ல சட்டென சாரா சிரித்து விட்டாள். நீ எதுக்காக இப்போ சிரிக்கிற? பின்ன முகத்தை பார்த்தாலே தெரியலையா, அவன் சரியான அரக்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்படியெல்லாம் இல்லை, அழகாக இருக்கிறான், செமையாக இருக்கிறான்னு சொன்னேன். இப்போ கடைசியாக வாங்கி கட்டிட்டு வந்து நிற்கிற, இதுக்கு தான் இதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. இங்கே பாரு, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது சாரா, நீ கட்டாயமாக நான் சொல்கிறத செய்யணும். என்னடி செய்யணும் சொல்லு? என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ உன்னோட அப்பாவோட பத்திரத்தையும் அந்த டாக்குமெண்ட்டையும் கட்டாயமாக நீ அங்கே போய் சூட்டாக போட்டுட்டு வர்ற, அவனுக்கு அதுதான் நம்ம கொடுக்குற தண்டனையாக இருக்கும். என்ன வார்த்தையெல்லாம் பேசுகிறான் தெரியுமா, ஆம்பளைங்களுக்கு அலையிறானாம் சொல்கிறான். என்னை பார்த்தா அப்படியே இருக்குது. இது வரைக்கும் எத்தனை பசங்க கிட்ட நான் போய் வலிஞ்சுக்கிட்டு பேசியிருக்கிறேன், அவனுக்கு என்னை பற்றி என்ன தெரியும்? கூல், உன்னை பற்றி எதுவும் தெரியாது, அவன் ஏதோ ஒரு மூடில் பேசிட்டான். நான் தான் சொன்னேன்ல பின்னாடியே வா என்ன, நீ தான் கேட்கல, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன்னு அதுதான் இப்படி ஆகிடுச்சு. ஆமாம், என்ன தான் செஞ்சிட்டு இருந்த? நான் மட்டும் இல்லை, பூஜா இன்னும் கொஞ்சம் பேர் எல்லாரும் மொத்தமாக தான் கிளம்பினோம். ஒருத்தர் ஒருத்தர் பயங்கரமாக கலாய்ச்சிக்கிட்டு வந்ததில் சட்டுன்னு யோசிக்காமல் இந்த பூஜா கிறுக்கி என்னை பிடிச்சி தள்ளி விட்டுட்டா. தள்ளி விட்டதில் வேறு வழியே இல்லை. கரெக்டாக அந்த நேரம் அவன் வந்தானா, யார் பார்த்தா சரியாக அவன் மேலே போய் மொத்தமாக விழுந்துட்டேன். நல்ல வேளை கீழே விழலை, பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சு நிப்பாட்டிட்டு தான் இத்தனை திட்டு. எனக்கு தேவையான்னு இருந்தது. இதுக்கு பேசாமல் ஒரு ஓரமாக நகர்ந்து போயிருந்தா கூட ஓக்கையாக இருந்திருக்கும். கீழே தானே விழுந்தேன்னு சமாதானமாகிட்டு வந்திருப்பேன். அதை விட்டுட்டு என்ன பேச்சு பேசுகிறான் தெரியுமா? அம்மா காதில் ரத்தம் மட்டும்தான் வரலை, அந்த அளவுக்கு பேசுகிறான். இப்போ கூட அந்த வாய்ஸ் காதுக்குள்ளேயே கேட்குற மாதிரி இருக்குது. என்ன வாய்ஸ் தெரியுமா? அதி சரியான வாய்ஸ். அந்த வாய்ஸ் கேட்டாலே நமக்கு நம்மளை அறியாமல் மனசுக்குள்ளே ஒரு பயம் வருது. நீ சொன்னது கரெக்ட் தான். அவன் சரியான திமிரு பிடிச்சவன் மட்டுமல்ல, அகங்காரம் பிடிச்சவன். அவன் குரலை வச்சு மற்றவங்க மிரட்டிக்கிட்டே இருக்கிறான். அந்த வாய்ஸுக்கு எல்லாருமே பயப்படுறாங்க, நடுங்குறாங்க. எனக்கு நல்லா தெரிஞ்சுது. நிஜமாக சொல்கிறேன் சாரா, அவனுக்கு நம்ம கொடுக்குற சரியான தண்டனை என்னவா இருக்கும்னா நீ உன்னோட அப்பாவோட டாக்குமெண்ட்டை திருடுறது மட்டும்தான். அது அங்கே இல்லைங்கிறப்போ அதை கொண்டு வந்து காட்டுன்னு கேட்கும்போது என்ன மொழி முழிப்பான். அதுக்காகவே இந்த காரியத்தை நீ செய்யணும். எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு. உனக்காக, உன்னோட அப்பாவுக்காக, உன்னோட அப்பாவோட நலனுக்காக நீ கட்டாயமாக அங்கே போகிற, அதை திருடிட்டு வர சத்தியம் பண்ணுடி. ஏய் விளையாடாத, அதெல்லாம் முடியாது. நீ பேசாமல் இரு, ஏதாவது வழி கிடைக்கும். அப்படியெல்லாம் கிடைக்காது, எந்த வழியும் கிடைக்காது. அவன் திரும்ப திரும்ப உங்கள் அப்பாவை பார்த்து மிரட்ட தான் போகிறான். ஏற்கனவே உங்கள் அப்பா ஹார்ட் வீக் ஆனவர். ஏதாவது ஆச்சுதுன்னா தன்னந்தனியாக நீ தான் நிற்ப. அதுக்கு முன்னாடி இதை செஞ்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், தைரியமாக உன் அப்பா கிட்ட மிரட்டும் போது நீ கேட்கலாம். அந்த பத்திரத்தையும் டாக்குமெண்ட்டையும் கொண்டு வாங்க, நான் பணம் தரேன்னு தைரியமாக சொல்லலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், ப்ராமிஸ் பண்ணுடி. ஏய் என்ன உளறிக்கிட்டு இருக்கிற என்று சொல்லும்போதே டக்கென்று அவளுடைய கையை எடுத்து திவ்யா தன்னுடைய தலையின் மேல் வைத்து கொண்டாள். என் தலை மேலே அடித்து சத்தியம் பண்ணி இருக்கிற, கட்டாயமாக நீ அங்கே போய் அந்த டாக்குமெண்ட்டை திருடிட்டு வர, நிச்சயமாக அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்குற, இது எனக்காக என்று சொல்லிவிட்டு நகர திகைத்தபடியே விழித்தாள் சாரா.